இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 30 வயசு தாண்டின எல்லாருமே முட்டி வலியால் அவதிப்படுறீங்க. அதுக்கு சூப்பரான ரெமடி சொல்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கை முறை, உணவு முறை மாற்றினாலே நம்மளோட உடல் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். தலையிலேருந்து கால் வரையும் இருக்கிற எல்லா வியாதியுமே நீங்கி போகும். சின்ன சின்ன பசங்கள்லாம் முட்டி வலியால் அவதிப்படுறாங்க. ஒரு சொட்டு தண்ணி இருந்தால் அதை டைல்ஸில் சறுக்கி வந்து அப்படியே எலும்பு கிராக் ஆகி வருஷக்கணக்காக அப்படியே ஒரே இடத்துல சேர்லேயே உட்கார நிலமெல்லாம் நிறைய பேர் இருக்குது. இப்போ அதுலேருந்து தீர்வு சூப்பராக ஒரு வழி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து விடியற்காலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி 5 மணிக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு விட்டமின் டி கிடைக்கிறதுக்காக நம்ம உடலை வந்து தயாராக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து வாரத்தில் 2 நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எலும்பு நல்லா வலுப்பெறும். ரெண்டாவது. மூணாவது, நம்ம எக்ஸசைஸ் கண்டிப்பாக செய்யணும். உடல் உழைப்பு இருக்கிறவங்க எக்ஸசைஸ் செய்ய தேவையில்லை. உடல் உழைப்புனா கூலி வேலை செய்கிறாங்க பார்த்தியா, கடுமையாக உழைக்கிறவங்க, வீட்டு வேலையை வந்து வீடு வந்து துணியால் மாப்பில் துடைக்காமல் துணியால் துடைக்கிறவங்க, குனிஞ்சு பெருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தை உக்காந்து தேய்ச்சி அதுக்கப்புறமா வந்து குனிஞ்சு கழுவுறவங்க, துணியை நல்லா அடித்து குமுக்கி பிழிஞ்சு காய வைக்கிறாங்க பார்த்தீங்களா கையாலேயே, அவங்களாம் மட்டும்தான் உடல் உழைப்பு. இப்போ வந்து வேலைக்காரங்களை போட்டு சொகுசாக சோஃபாவிலே உட்காந்துக்கிறவங்க பேரெல்லாம் உடல் உழைப்பே கிடையாது. நின்றுக்கினே வேலை செய்கிறவங்களது உடல் உழைப்பு கிடையாது. நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணும், அதுதான் உடல் உழைப்பு. உடல் உழைப்பு கட்டாயம் இருக்கணும். இல்லாதவங்க எக்ஸசைஸ் செய்யுங்க. மூணாவது வந்து தேங்காய் பால். இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உணவு வந்து தேங்காய், எலும்புக்காகவே படைக்கப்பட்டது. அதனால் வந்து தேங்காய் பாலை டெய்லி 2 தேங்காய் பத்தை எடுத்து 4 பேரிச்சம்பழம் போட்டு அடித்து ஜூஸ் போட்டு குடிங்க. பேரிச்சம்பழம் இல்லாதவங்க கருப்பு காஞ்ச திராட்சை ஒரு 20 திராட்சை ஒருத்தருக்குன்னு சொல்லிட்டு போட்டு அடித்து நல்லா தேங்காய் பால் எடுத்து குடிங்க. தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப நல்ல உணவு. அல்சரையும் குணமாக்கும், எலும்பு நல்லா வலுப்பெறும். எக்ஸசைஸ் செய்யுங்க, தேங்காய் பால் குடிங்க. அதுக்கப்புறமா வந்து விடியற்காலை எழுந்து குளிங்க. வாரத்தில் 2 நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இது செஞ்சாலே சூப்பராக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.